கும்பராசி நேயர்களே, நீங்கள் எங்கிருந்தாலும் எல்லோராலும் மகிழ்ந்தும் பாராட்டும் பெற்று வந்திருந்த நீங்கள் எப்பொழுதும் அந்த நிலைதான். ஆனாலும் கூட விரயசனியாக இருந்து ஜென்ம சனியாக இருந்து இப்பொழுது பாதசனியாக சனீஸ்வர பகவான் உங்களை அருள் பாலித்து வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். பல இன்னல்களும் துன்பங்களும் உங்களுக்கே சொந்தம், உங்களுக்கே சொந்தம் என்று இருந்த நிலையில், ஆனாலும் கூட மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு செய்தி என்னவென்றால், ராசிநாதன் சனீஸ்வர பகவான் உங்களை ஒன்றும் செய்ய மாட்டார். அப்பா மகன் அடிப்பாரா? அம்மா மகன் அடிப்பாங்களா? அடிக்க மாட்டாங்க. அடிக்கிற மாதிரி ஒரு பாவனை செய்வாங்க. அதுவே நம்மளால் தாங்க முடியாது. பொய்யா தாய் ஒரு செல்லம் ஒரு கிள்ளு கிள்ளுவாங்க குழந்தைய, அது ஊரு தூக்குற மாதிரி கத்தும். அது போல் அந்த அந்த மகரம் கும்பம் பார்த்தீங்கன்னா அதனுடைய அதிபதியே சனீஸ்வர பகவான் தான். நாலு பேர் பார்க்குற மாதிரி குழந்தைய சும்மா செல்லமாக திட்டு மாதிரி திட்டுவாங்க, அவ்வளோதான். அதனால் வந்து கும்பராசி நேயர்களுக்கு இது பாதசனியாக இருந்தாலும் கூட ஆக பூரட்டாதி நட்சத்திரத்தில் அவர் பயணம் செய்கிறார்கள். ஆக உங்களுக்கு குரு சாரத்தில் நீங்கள் சனீஸ்வர பகவான் பயணம் செய்கிறார்கள். அந்த குடும்பஸ்தானத்திலே யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சுக்கிரன் உச்சமடைஞ்சு நிற்கிறார். சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு நண்பர் தானே. ஆக குடும்பத்தில் எல்லா வகையிலையும் உங்களுக்கு நல்ல சிறப்பான நிலை இருக்கும். சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக ஒரு கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆக உங்களுக்கு சூரிய பகவான் அவரும் அங்கே இருக்கார், புதன் பகவான் இருக்கார் மீனத்திலேயே. புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானம் எனக்கூடிய அந்த புதன் பகவான் அவரும் அங்கே தான் இருக்கார். குடும்பத்தில் பிள்ளைங்க அளவில் கொஞ்சம் செலவுகள் இருக்கும், திடீர் செலவுகள் வரும். ஆக எல்லாமே வந்து உங்களுக்கு சிறப்பாக இருந்தால் கூட அவங்கவுங்களுக்கு உண்டான வேலையை அவங்கவுங்க செய்வாங்க. அது இது வரைக்கும் நீங்கள் காத்து பொறுத்து பார்த்து வந்தீங்க. இனிமேயும் உங்களுக்கு இன்னும் சிறப்பான பலன் இருக்குது. சித்திரை மாதத்தில் ராகு கேது பயிற்சி இன்னும் இன்னும் நல்ல குடும்பஸ்தானத்தில் இருக்கிற ராகு பகவான் ஜென்மத்துக்கு வரப்போகிறார். ஆக கேது பகவானுடைய சஞ்சாரமும் உங்களுக்கு மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும். ஜென்மசனியாக இருந்த நேரத்தில் இல்லத்தில் தடைப்பட்டு கொண்டிருந்த சுப நிகழ்ச்சிகள் கூட இப்பொழுது தானே தேடி வரும். ராகு கேது பயிற்சி, சூரியன் சுக்கிரன் ராகு புதன் இந்த சேர்க்கையின் பலனாக குடும்பத்தில் சந்தோஷங்கள் மிகுதியாக பெருகும். ஆலய தரிசனங்கள் நிறைய நிகழும். ஒரு சில குடும்பங்களில் அந்த மருத்துவ செலவுகள் கூட ஏற்பட்டிருக்கும். செய்யலாமா வேண்டாமா என்ற மருத்துவ செலவுகள் கூட இப்பொழுது நின்றுவிடும். அதாவது உடல் உபாதைகள் தானாகவே சரியாகிவிடும். எல்லாமே அந்த கிரக பயிற்சிகள் காரணத்தினால் உங்களுக்கு எல்லாமே மகிழ்ச்சியை உண்டாக்கும். அங்கே எதற்கும் கவலைப்பட வேண்டாம். சுப நிகழ்ச்சிகள் சுக்கிரன் சூரிய பகவானுடைய கருணையால் எல்லாமே சிறப்பாக நடக்க இருக்கின்றன. புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள், இல்லத்தில் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஏற்படும், புத்திர பாக்கியம் உண்டாகும். மேலும் அந்த வம்பு வழக்கு கோர்ட்டுக்கு கூட சிலது சுமூகமாக முடியும். ஆக இவர்களுக்கு என்ன பரிகாரம் என்றால் திருக்கடையூர் அமிர்த கடேஸ்வரர் சாமி தரிசனம் செய்தால் மிகவும் மிகவும் சிறப்பாக இருக்கும். மேலும் கும்பராசிக்காரர்கள் வாய்ப்பிருப்பவர்கள் அஷ்ட பைரவர் பூஜை செய்யலாம். அருகே இருக்கக்கூடிய அந்த சிவாலயங்களுக்கு சென்றாலும் கூட அஷ்டமி தேய்பிறையில் சாமிக்கு பைரவருக்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்யலாம். இயலாதவர்கள் இல்லத்தில் இருந்தபடியே பைரவர் சோஸ்திரத்தை படிக்கலாம். ஆக இதெல்லாம் ஒரு சிறந்த பரிகாரங்கள் தான். கண்டிப்பாக அந்த கும்பராசி நேயர்கள் எல்லோருக்கும் சிறப்பான ஒரு பலன் காத்திருக்கிறது. சிறிது சிறிதாக இருந்தாலும் அதை நாம் ஏற்றுக்கொள்ளத்தானே வேண்டும். மகிழ்ச்சிகள் பெரிதாக இருக்கிறது அல்லவா? ஆகவே உங்களுக்கு அந்த அமிர்த கடேஸ்வரர், அஷ்ட பைரவர் தரிசனம் இதெல்லாமே சிறப்பாக இருக்கும்.